வணக்கம். ectra டிவி வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம பங்கு சந்தையில குறிப்பா futures nifty யை பத்தி ஒரு பிக் பிக்சரும் அதன் மூலமா intraday வரைபடம் மூலமாக எப்படி நமக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்றதை பார்க்கிறோம். குறிப்பாக அமெரிக்க தேர்தல் சந்தையானது உண்மையான நிலவரத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. ஆக நம்ம முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். அது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் அப்படின்றத நம்ம இப்போ வரைபடம் மூலமா பார்க்கலாம். நான் உங்களை nifty யுடைய வரைபடத்தை கூட்டு போறேன். வரைபடத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இப்போதைக்குள்ள நிலவரம் அப்படின்றது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து intraday சார்ட் பார்க்கிறோம். இது ஒரு டெய்லி சார்ட்ல கூட நம்ம இதை பார்க்கலாம். டெய்லி சார்ட்ல இப்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத கூட உங்களுக்கு நான் மாத்தி காட்டுறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த சூழ்நிலை அப்படின்றது இறக்கமாக தான் இருந்துட்டு இருக்குது பார்த்துறோம். டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதே நேரம் இந்த இடத்துல இந்த இந்த ஒரு பாட்டம் ஃபார்மேஷன்ஸ் தாக்கு பிடிக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் எட்டாயிரத்தி நானூறு என்ற எல்லை. ஆனா இது ஒரு அந்த தேர்தல் என்று பவுன்ஸ் பேக் ஆகி அடுத்த நாள் ஒரு கடி ஏற்றம் ஏறினாலும் கூட உண்மை நிலவரம் என்ன சொல்கிறது என்றால் இந்த ஏற்றமானது தாக்கு பிடிக்க முடியவில்லை என்பதுதான் இந்த ஒரு கேப் டவுன் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு செய்தி. அப்போ ஒரு கேப் டவுன் ஆகி தற்போது இறங்க ஆரம்பித்திருக்கிறது. இருந்தாலும் இதனுடைய தற்போதைய நிலவரம் என்ன, இது தொடர்ந்து இறங்க ஆரம்பிக்குமா இல்லை ஒரு பக்கவாட்டு நிலவரம் இருக்குமா அப்படின்றத பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து உங்களை சிக்ஸ்டி மினிட் சார்ட்டுக்காக எடுத்துட்டு போறேன். சிக்ஸ்டி மினிட் சார்ட்ல அப்படின்னு நம்ம பார்த்தாக்கா ஏறக்குறைய தற்போதைய ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஒரு ஒரு இதான் வந்து இந்த எலெக்ஷன் அன்னைக்கு அமெரிக்க தேர்தல் ஏறி ஏற்றம், அடுத்த நாள் தொடர்ந்து ஏற்றம், ஆனால் இன்னைக்கு ஒரு கேப் டவுன்ல இறங்கி இங்க நிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் கொஞ்சம் பிப்டீன் மினிட் சார்ட்ல பார்த்தாக்க எப்படி ஒரு கேப் டவுன் ஆகி, நான் சொல்லியிருக்கேன் எப்பயுமே கேப் டவுன் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன், அதை நீங்க பார்க்கலாம். இப்போ தொடர்ந்து ஒரு ஒரு ட்ரிஃப்டிங் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ட்ரிஃப்டிங் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா ஏறக்குறைய இந்த ஒரு சூழ்நிலையில அதனுடைய இறக்கம் அப்படின்றதுக்கான இன்னும் அடுத்த கட்டம் எதற்கு போகலாம்னா சிக்ஸ்டி மினிட் சார்ட்ல கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ இந்த இறக்கமானது கிட்டத்தட்ட இதான் வந்து அதனுடைய முக்கியமான ஒரு support zone eight thousand three hundred. இந்த எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்ற எல்லை உடைக்கப்பட்டால் அப்படின்னா அந்த இறக்கமானது பெரிய அளவில் இறங்க ஆரம்பித்து பழையபடி இந்த எட்டாயிரத்தை நோக்கி நகரலாம். இந்த எட்டாயிரம்ன்றது முக்கியமான ஒரு support ஜோன். அப்போ இந்த எட்டாயிரத்தை திரும்ப டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதின் அடிப்படையில இந்த இறக்கம் இன்னும் தொடர்ந்து இறங்கலாம் கூட நம்ம பார்க்கலாம். ஆனாலும் கூட இப்போதைக்கு ஒரு ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எல்லைகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா நான் இதை ஒரு பிப்டி மினிட் சார்ட்டா மாத்தி பார்க்கிறேன். கிட்ட இருக்கக்கூடிய எல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த இடத்துல ஒரு ஒரு support அப்படின்றது எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஆனா resistance அப்படின்றது எங்க போய் பார்க்கலாம், எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு அப்புறம் இந்த இந்த எல்லையை எடுக்கலாம். Eight thousand three sixty sixty five seventy வருது. பட் த்ரீ ஹண்ட்ரட் செவன்டின்றது ரொம்ப தள்ளி இருக்கு. வேணா இந்த இடத்துல த்ரீ ஹண்ட்ரடுக்கு பதிலாக நம்ம eight thousand three twenty three one five இந்த support ஜோன் எடுக்கலாம். நம்ம இப்போ three twenty and three seventy five அப்படின்றது ஒரு பெட்டரா இருக்கும் நம்புறேன். அந்த மாதிரி three twenty and three seventy five நோக்கி போகலாம். அந்த முக்கியமான ரெண்டு லெவல்ஸை நான் உங்களுக்காக மார்க் பண்ணி காட்டல. எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபது மேல resistance எல்லையாக எதை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அப்படின்னா எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு. இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி நம்ம வியாபாரம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.